ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நாங்கள் பால் பாயாசம் செய்கிற அப்படின்னு தான் செய்து காட்டியிருக்கிறேன். அதுக்கு முதல் எங்களோட சேனலுக்கு புதுசாக வந்திருந்தா ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோக்களை கொண்டும் நோட்டிஃபிகேஷனில் உங்களிடம் வந்து சேரும். அத்தோட எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, நல்லா பால் நல்லா கொதிச்சிட்டுது. நான் இது அளவான ஒரு பிஞ்சளவு உப்பு போடுறேன். போட்டுட்டு நல்லா இதுக்குள்ள நாங்கள் சவ்வரிசியை போட போகிறோம். சவ்வரிசி நல்லா அவியட்டும். சவ்வரிசி வேகிறதுக்கு கிடைக்கல நாங்கள் இப்போ ரவை இதுகளை பொரிச்செடுக்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு தாச்சியை வச்சுட்டு நெய் போட போகிறேன். நெய் விட்டால் நல்ல வாசமாக இருக்கும். நெய் நல்லா உருகட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா எண்ணெய் சுட்டுட்டுது. அதுக்குள்ள நான் இப்போ ப்ளம்ஸ் போடுறேன். ப்ளம்ஸையும் கஜுவையும் போட்டு நல்லா பொரிச்செடுப்போம். நான் ஆல்ரெடி கஜு பொரிச்சிருந்தபடியாக ரெண்டையும் முண்டா போட்டு பொரிக்கிறேன். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கஜு ப்ளம்ஸும் கஜுவும் நல்லா பொரிஞ்சு கொண்டு வந்துட்டுது. இந்த கஜு ப்ளம்ஸை பாருங்கள், நல்லா ஊதி வந்துட்டுது. இப்படி இருக்கைக்குள்ள நாங்கள் அடுப்பை நிப்பாட்டி போட்டு இறக்கி வைப்போம். பாருங்க, உங்களுக்கு விளங்கி இருக்கும். நல்லா பொரிஞ்சு கொண்டு வந்துட்டுது. இங்கே ஊதி வந்துட்டுது. அடுப்பை நிப்பாட்டி போட்டு எடுத்து வைப்போம். எண்ணெயிலேருந்து செப்பரேட்டாக எடுக்க தேவையில்லை, எண்ணெயோடய அப்படியே வச்சு ஆற விடுவோம். இப்போ பாருங்க, நாங்கள் போட்ட சவ்வரிசி முக்கா பதத்துக்கு அவிஞ்சு கொண்டு வந்துட்டுது. இப்படி வரையக்கில் பாருங்க, இதில் வெள்ளை தெரியுமா நம்புறேன். இப்படி வரையக்கில் நாங்கள் சேமியாவை போடுறோம். சேமியாவும் அவியட்டும். சேமியா குயிக்காக அவிஞ்சிரும்.
இப்போ பாருங்கள், ச ச சேமியா வந்து எங்களுக்கு அவிஞ்சிட்டு தான் பார்க்குறதுக்கு அது நல்ல தண்ணி கலரில் வரும். அரிசி சவரிசி வந்து சேமியாவும் சவரிசியும் வந்து நல்ல தண்ணி கலரில் வரணும். இது அவிய இல்லை, நாங்கள் அப்படியே கொஞ்ச நேரம் அவிய விடுவோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா அவிஞ்சிட்டுது. இப்போ இதில் ஒரு வெள்ளையும் இல்லை, நல்லா அவிஞ்சிட்டுது. இப்போ அவ நல்லா அரிசி அவிஞ்சோடனே நாங்கள் இப்போ பால் விட போகிறோம். பால் விடுறேன் நான். இப்போ அதுக்கு வெல்லம் போடுறேன். ஏலக்காய் அடித்து வைக்கிற ஏலக்காயோட சீனி அடித்து வைக்கிறேன், அதை போடுறேன். நாங்கள் இந்த வெல்லம் போடக்குள்ள ஒரு நல்ல வித்தியாசமான கலராக வரும். நல்ல நல்ல வாசமும் ஒரு வித்தியாசமான வாசமாக இருக்கும். நீங்கள் இதுக்கு விரும்பினா வனிலாவும் விடலாம். நான் வனிலா விட இல்லை. இப்போ பாருங்கள், நாங்கள் வெல்லம் போட்டபடியாக அது நல்ல ஒரு வித்தியாசமான கலராக வந்துட்டுது. எங்களோட பாயாசம் வந்து நல்ல ஒரு வித்தியாசமான பால் பாயாசம் நல்ல வித்தியாசமான கலராக வந்திருக்கு பாருங்க. பார்க்க ஒரு ஆசையாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு எல்லோ எல்லோ கலர் வருது. நாங்கள் வெல்லம் கலருக்கு போட்ட நாங்கள் இப்போ இனிப்பு சுவை எடுக்கிறதுக்கு சீனி போடுறேன். நீங்கள் சீனி உங்களுக்கு இனிப்பு கூட வேணுமெண்டா கூட போடலாம், குறைய வேணுமெண்டா குறைச்சி போடலாம். சீனியும் கூட அளவுக்கு தான். இப்போ நாங்கள் பொடிச்சு வச்சிருக்கிற கஜுவையும் ப்ளம் ப்ளம்ஸையும் போட போகிறேன். அதோடு சேர்த்து அந்த எண்ணெயும் விடுறேன். எண்ணெய் நாங்கள் விடைக்கலாம் இல்லை, நெய் இதை நெய் தானே நல்ல ஒரு வாசமாக இருக்கும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட பால் பாயாசம் நல்லா ரெடி ஆகிட்டுது. அது நெய் விட்டது நல்ல ஒரு வாசமாக இருக்குது. பால் பாயாசத்துக்கு நீங்கள் நெய் விட்டால் நெய் அந்த ஏலக்காயோட சேரைக்குள்ள நல்ல ஒரு வித்தியாசமான வாசமாக இருக்கும். அதுவும் தேங்காய் பால் எல்லாமே சேர நல்ல ஒரு வித்தியாசமான வாசமாக இருக்கும். இப்போவே அப் அப்படி ஒரு வாசம் வருது எங்களுக்கு. நல்லா கொதித்து நல்லா வாசம் வரைக்குள்ள நாங்கள் இப்போ நிப்பாட்ட போகிறோம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட பால் பாயாசம் எல்லாம் ரெடி ஆயிட்டுது. உண்மையில இப்பயே எங்களுக்கு குடிக்கணும் மாதிரி இருக்குது. அவ்வளோ வாசமாக இருக்குது. தேங்காய் பால் வாசமும் இந்த ஏலக்காய் அதெல்லாம் நெய்யோட சேரைக்குள்ள ஒரு வித்தியாசமான வாசம், நல்ல ஒரு வாசமாக இருக்குது. நாங்கள் இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். இப்போ பாருங்கள், நல்ல திக்காகவும் இல்லாமல் இப்படி எடுத்தால் குடிக்க நல்ல ஒரு இப்போ இப்படி பாருங்க, நல்லா சுமுத்தாக இருக்குது. இப்படி இருக்கைக்குள்ள நாங்கள் எடுத்தால் குடிக்கவும் நல்லா இருக்கும், ஈஸியாக இருக்கும். பார்ப்போம் இப்போ எப்படி இருக்குண்டு. உண்மையில் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. இது இந்த டேஸ்ட்டே வர்ணிக்க இயலாது, அப்படி ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. ஈஸியாக செய்யக்கூடிய மாதிரி எல்லாரும் விரும்பி குடிப்பினோம். நீங்கள் மறக்காமல் நீங்களும் இப்படி ஒருக்கா செய்து பாருங்கள். எப்படி இருந்தான்னு எனக்கு கொமெண்ட்ஸில் சொ சொல்லுங்கள். அத்தோட இந்த சேனலை பார்த்து எனக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கிற அன்பு உள்ளங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். பாய்.